ஆ, அடுத்த பாட்டு பாடலாமா? உன்னை போற்றிடுவோம். சொல்லு, அப்பதான் தெரியும். தேவே உன்னை போற்றிடுவோம். தினமும் என் தினமும் எம்மை காத்திடுவோம். நாவல் உன்னை நாம் பாட, நாவல் உன்னை நாம் பாட. வேண்டாம், அதை பாரு, பாப்போமா? அது அதோ பாரு, அதோ அது இப்படி இப்படி கைட்டு, அதோ பாரு ரோடு, ரோட்டு மேல காரு, காருக்குள்ள யாரு? நம்ம நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு. அடுத்தது. நிலா நிலா ஓடி வா. கையில கையில கை நிலா நிலா ஓடி வா. இல்லாமல் ஓடி வா. மலை மீறி ஏறி வா. மல்லிகைப்பூ கொண்டு வா. வட்ட வட்ட நிலவே, வண்ணமுகில் பூவே, பட்டம் போல் பறந்து வா. பம்பரம் போல் சுத்தி, பம்பரம் போல் சுத்தி வா. அவ்வளவுதான். இவரது காக்காய்க்கு உட்காருங்க, அது சொல்றேன். காக்கா ஒண்ணு காட்டிலே தாகத்தினால் தவிக்கவே வீட்டு பக்கம் வந்தது. ஜாடி ஒன்றை கண்டு அந்த ஜாடி நடுவிலே கொஞ்சம் தண்ணி தண்ணி இருக்க இருக்கவே சின்ன சின்ன புற்களை பொறுக்கி பொறுக்கி போட்டு போட்டதாம். காகம் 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 செய்த யோசித்தாய் தண்ணீர் தாகம் தாகம் பக்கமே கடற்கடை பாடி பாட்டான் பச்சை கிளியே வா வா வா, பச்சை கிளியே வா வா, வானம் தோறும் தீபம் கொஞ்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா, கண்ணே மணியே தங்கா, கண்
என்ன அது?
Rajesh hi Balraj.
கண்ணே கட்டி
சரி, அருண் பாண்டியன் ஹாய். ஏன் பேசிட்டு வர்றீங்க?
சாய்ந்தாரம்மா சாய்ந்தாரு, சாயக்கிளியே சாய்ந்தாரு.
என்ன சோகம்? அருண் பாண்டியன் ஏன் இப்படி பண்றாருந்தான்?
புள்ள புள்ள வாது
இளங்கோ வாங்க வாங்க. இரவு வணக்கம். நல்லா இருக்கேங்க நானு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
காக்கா காக்கா
இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா இளங்கோ?
கிளியே கிளியே குழந்தைக்கு பழம் கொடுவா, பசுவே பசுவே பாப்பாக்கு பால் கொடுவா.
வாங்க வாங்க ராஜேஸ்வரி, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இளங்கோ என்ன சமையல் சாப்பிட்டாச்சா? அண்ணா ஆஹ் அண்ணன் நேத்திக்கே போயிட்டாங்கப்பா, நேத்திக்கே போயிட்டாங்க. பாக்கி ராஜேஸ்வரி சொல்லு, என்ன பண்றாங்க பாப்பா எல்லாம்? எல்லாம் டியூஷன் போயிட்டு நாளைக்கு எக்ஸாம், நாளைக்கு மாதிரி எக்ஸாம், அதனால எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க சவுண்டு கேக்குது. நான் நல்லா வேலை முடிந்து பஸ்ஸில் ஏற போறேன். ஓ, ஒர்க் முடிஞ்சிச்சிங்களா? பஸ்ல கிளம்பிட்டீங்களா? ஓகே ஓகேங்க, பார்த்து போங்க.
அதோ பாரு ரோடு, ரோடு மேல காரு, காருக்குள்ள யாரு?
நாங்க இனிமேல் பஸ்ஸில் போகணும், அப்புறமா படிக்கணும், அப்புறம் சாப்பிடணும், அப்புறமாக தூங்கணும். ஓகே ஓகே ஓகே, ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் சொல்லுங்க. ஹாய் ராஜேஸ்வரி.
காக்கா ஒன்று காட்டிலே
அது ராஜேஸ்வரி இல்லைங்க.
ஏதோ ஒண்ணு அழகா கேவலமா போடுவானே.
அதான் சவுண்டா கடை வரைக்கும் கேக்குது. பொறுமையா படிக்க சொல்லு. என்ன பொறுமையா படிக்க சொல்லு?
நாளைக்கு மாடல் எக்ஸாம் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கா பாப்பா. டியூஷன் போல, டியூஷன் போனாலும் அங்கே படிக்க முடியல பிள்ளைங்க கூடன்ட்டு வீட்டில் படிச்சுட்டு இருக்கா வந்ததுலேருந்து. லைக் போட்டதுக்கு நன்றி. Like done. Okay bye. Okay okay Ilango, என்ன அதுக்குள்ளே பிஸி ஆயிட்டீங்களா? பஸ் வந்துருச்சிங்களா? கிளம்பிட்டீங்க? லைவ்ல இருக்கீங்களா? பேச மாட்டீங்க, என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல யாரோ இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும். லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, அப்பதானே தெரியும் யார் இருக்கீங்கன்னு. சொல்லு சொல்லு ராஜேஸ்வரி, சாப்பிட்டாச்சா? இனிமேல் எடுக்கக்கூடாது. இந்த என் ஐடி பார்த்துக்கோ, இதான் என் ஐடி பார்த்துக்கோ. ஓகே ஓகே சரி. நீ தானா? எனக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியல, அதிகம் பயமா இருக்குது.
ம் ஐடெக்ஸ் தான் இருக்கும் அங்க, அந்த டேபிள்ல இருக்கும் பாரு.
மொக்கங்க.
முறுக்கு இல்ல, முடிஞ்சு போச்சு. இனிமே நாளைக்கு வாங்குவோம்.
நான் வாங்கம்மா.
ஏன் சிரிக்கிற ராஜேஸ்வரி சொல்லு. என்னத்த போட்டு உடைக்கிற? ஏன் போட்டு உடைக்கிறப்ப தட்ட? டன் எங்க? டான் எங்க? நான் வந்து இப்பதான் சாப்பாடு போட்டோம், சாப்பிட்டுட்டு படுத்திருக்கு. இல்லடி, அவரு வந்து நேரம் இல்ல அவருக்கு. அதான் வந்தோடனே ஊருக்கு போயிட்டோம்ல இந்த சேனல் மாத்துறதுக்காக, அதனால நேரம் இல்ல அவரும். அப்புறம் ரெஸ்ட் இல்ல அவருக்கும். எனக்குன்னா பயம், நான் தொடமுட்டேன். ராஜு என்னது வா பாண்டியன் இருக்கான்ல, உங்களோட ஐடி இல்ல, உன் ஐடியில உன் பேர்ல கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீ தான் நினச்சி பேசிட்டு இருந்தா லாஸ்ட்ல பார்த்தா அருண் பாண்டியன் உன் பேர்ல ஐடி ஓப்பன் பண்ணி பேசுனாங்க. வீட்டுக்கு வீட்டு கூட்டிட்டு போடி, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ வந்து. ஏன்? ம்.
எல்லாம் சேவ் பண்ணுவாங்க.
சொல்லு ராஜி, அப்புறம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? யாரும் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதானே நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும். கறி மட்டும் தான் சாப்பிடணும். ரசம் சாப்பாடு, வெண்டைக்காய் பொரியல். Okay okay.
சரி சரி, சாப்பிட்டா ஓகேதான். அப்புறம் என்ன பண்றீங்க? கடையில இருக்கியா? என்ன? அப்புறம் சொல்லு ராஜி, லைவ்ல இருக்கியா? என்ன பண்ற? கடையில பிஸியா இருக்கியா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண யார் இருக்கீங்கன்னு தெரியும். ராஜா கிட்ட சொல்லிடு, உன் வீட்டுக்காரர் கிட்ட சொல்லிட போகுது. சரி சரி, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிக்கிறேன். நான் அண்ணன்ட்ட சொல்லி சொல்லிக்கிறேன். ம் ஆ போன்ல பேசு. ரிஷி கூட்டிடுவேன், அடிச்சிருவேன். என்னாச்சு, பதிலே காணும். ராஜேஸ்வரி ஹாய் சொல்லு. ராஜேஸ்வரி ஹாய், பதிலே காணும்.
ஏரி வீட்டுக்கு வரியா இல்லையா? ஏரி வீட்டுக்கா? பாக்குறேன் என்னான்ட்டு. அட்டை குறிச்சிட்டீங்களா? இப்பதான் நிப்பாட்டிட்டாங்களாமா ஏறி விட்டு. சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேதான் சாப்பிடணும். தக்காளி தொக்கு செஞ்சிருக்கோம். தக்காளி தொக்கு, சாப்பாடு, அப்பளம்.
மா
ஆ கூப்பிடு ராஜி, வரேன்.
மா என்னோட மண்டை அப்படியே ஃபோட்டோ பிடிச்சிதாம்மா.
ஏன்?
என் தலையில ஏதோ காயம் இருக்கு, அதை பார்க்க ஃபுல்லா லைட்டாக சூ பண்ணி.
கூப்பிடு ராஜி, கண்டிப்பா வரேன்.
இரு இரு, இது நம்ம எந்த சைடு ஃபோட்டோ பிடிச்சி எந்த சைடு
அந்த சைடுதான்.
அப்படியே முடி விரிச்சாங்க. இங்க இங்க என்ன இருக்குன்னு பாரு.
ஏ எங்கடி இடிச்சிட்ட நீ? எங்க இடிச்ச நீ?
எங்கேயும் அடிச்சுக்கல.
ஏதோ தாயில வச்சிக்க முடியல.
ம்
ஏன்? நான் காயமான வந்து தாயில வருதா பாக்குறேன். சரி, இதான் உங்க ஊர் படிக்கிறதா?
அதுக்கு தான் தெரியல. அங்கெல்லாம் காயம் மாதிரி வீங்கி இருக்கு.
போன் பார்த்துட்டு இருக்க.
அம்மா, இங்கெல்லாம் வீங்கி இருக்கு.
இல்ல சின்ன பாப்பா, சின்ன பாப்பாக்கு நான் டான்ஸ் போட்டி. பெரிய பாப்பாவுக்கு தான் எக்ஸாம். எக்ஸாம் அவங்களுக்குலாம் சின்ன பாப்பாவுக்கு மாதிரி எக்ஸாம் கிடையாது.
அம்மா, இங்கெல்லாம் வீங்கி இருக்கு. அம்மா, இங்க வீங்கி இருக்கு. அம்மா, இங்க வீங்கி இருக்கு.
அம்மா அம்மா
ம்.
அம்மா, வே- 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 நான் இந்த போட்டோ பிடி.
அது அப்புறம் புடிச்சுக்கலாம் போ. ம் அவன் அவன் புடிக்கிறான். எங்க நம்ம போனோட கவர் புடிக்கிறான். சொல்லு ராஜி. ம். என்னப்பா பண்ற? போட்டோ எடுத்து போனை வீணாக்காத. காட்டு காட்டா போகுது. என்னது சொல்லு ராஜி. லைவ்ல இருக்கீங்க, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதான் நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும்.
அடுத்து என்ன பண்ணுவ?
காய்
எங்க அண்ணா வரல லைவுக்கு? இல்ல இல்ல, அவருக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க்கு பிஸி, அதனால வரல. ஃபோன் கூட எடுக்கல. கொஞ்சம் பிஸியா இருக்காராம், வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுறேன் அப்படின்னாரு. லைவ்ல இருக்கீங்க, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் அந்த டயத்துக்கு ஃப்ரீயா இருப்பாரு. அதனால லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. வராதுடா, டவர் இல்லடா. சரி, அப்புறம் சொல்லு ராஜி. லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் தானே யார் இருக்கீங்க தெரியும். ராஜா ரெண்டு பேருமே வேலையாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் ஒரு இடத்துல தானே இருக்காங்க. இப்போ கொஞ்சம் பிஸி, வரமாட்டாங்க. நேத்தியே விடியகாலம் ஒரு மணி வரைக்கும் வேலை பார்த்தாங்களாம். ஒர்க் அதிகம். ஆமாம், நேத்தியே ஒரு மணி வரைக்கும் வேலை பார்த்தாங்க. நான் பதினொன்னே கால் வரைக்கும் லைவ் போட்டேன். பதினொன்னே கால் வரைக்கும் என் லைவை பார்த்துட்டு இருந்தாங்க ராஜாவும் இவரும் அண்ணனும்.
காய் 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 காய்
வராதுப்பா,
காய்
வராதுடா.
அனுப்ப காய் வய
நான் தான் லைக் போட்டேன். Okay okay, thank you.
இச்சி
லைவ்ல இருக்கீங்க, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சி
லைக் போட்டதுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்க.
மனுஷ பேசிக்கிட்டு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண, லைக் பண்ணு, ஓகேவா? கமெண்ட் பண்ணு. Okay okay. நீ பண்ணவே மாட்டேங்கிற, நான் என்ன பண்ணணும் சொல்லு ராஜி. இப்போ மொபைல் வாங்கின பிறகு தாண்டி கொஞ்சம் நல்லாவே மொபைல் ஹேங் ஆகாம நல்லா இருக்குது.
அம்மா,
ஆ ம் அது வராதுப்பா.
அம்மா என்னம்மா என்ன காய் பண்ணிப்ப?
ம் ம் எடுத்துட்டு போ. இந்தாண்ட இந்தாண்ட போ, இந்தாண்ட போ.
காய் காய் அம்மா சொல்ல மாட்டம்மா. என்ன நீ சொல்ல?
லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, அப்பதானே தெரியும்.
ஆ நீ சொல்ல. ஏய் மண்ணு மண்ணு மண்ணு
கிராணி ஆ சொல்லியாச்சு போ.
மண்ண பாய் மாட்டம்மா.
அந்த சோப்பு டப்பா மூடி எடுப்பா. அப்புறப்பா சோப்பு டப்பா மூடி விழுந்துச்சு. இங்க பாரு, இங்க பாரு, டப்பா மூடி விழுந்துச்சு பாரு. அங்க எடு. பிரிட்ஜுக்கு அடியில கிடக்கு பாரு. மேட் ஐடி இருக்கா இல்லையா? ஐடி இருக்கு. ஆ இருக்கு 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 ராஜி, ஐடி இருக்கு இருக்கு. அதான் அது இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணா அப்லோட் ஆக மாட்டேது, லாக்குன்னு காமிக்குது, என்னன்னே தெரியல. அதே நான் உங்ககிட்ட கொண்டாந்து காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரெஸ்ட் இல்லை இந்த வாரம் தான் சனிக்கிழமை ஸ்கூல் வச்சுட்டாங்களா போன வாரம், அதனால ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. இந்த வாரம் சனி ஞாயிறு லீவு, அதனால வ- வரணும் அங்கே. நான் மொபைல் எடுத்துட்டு வாங்கிட்டு. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் யார் இருக்கீங்கன்னு தெரியும்.
காய் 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 அம்மா பாருமா, நீ காய் சொல்லுமா.
லைக் பண்ணுங்க. கிராணி
மண்ண ஒன்னு சொல்ல.
கிராணி ஆ சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
ஒன்னு சொல்ல.
என்னாச்சு?
பாப்போச.
ம் வராதுப்பா, டவரே கிடைக்கலப்பா. என்னன்னு தெரியல. ஸ்கூல் மெசேஜே போட முடியல.
என்னம்மா?
கிராணி ம் கிராணி ம்
காய் சொல்ல. ஆ ஒன்னு.
ம் அப்புறம் சொல்லு ராஜி. சரி பார், ஓகே பாய். நான் கடை சாத்த போகிறேன், பாய். ஓகே ஓகே ராஜி. நானும் எனக்கும் தூக்க தூக்கமாக வருது. நானும் லைவை முடிக்க போகிறேன் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
காய் காய்
சரி பாரு, கடை சாத்திட்டேன் நான். சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா காய் சொல்லுமா உன்னை சொல்லிருக்கணும் காய் நீ சொல்ல
ஓகே ஓகே, லைக் பண்ணதுக்கு thank you. யார் லைக் பண்ணா கமெண்ட் பண்ணுங்க. Thank கிராணி
ஏ வாங்க தப்பு
கமெண்ட் பண்ணுறேன். ஓகே ஓகே ராஜி.
தப்பு தப்பா தப்பு தப்பு தப்பு.
இந்தா போய் அக்காவை சொல்லு போ.
வா கா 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 வா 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 வா.
Okay okay Raji, okay
காய்
okay bye. தூங்கு. Okay bye, good night. Okay, நானும் தூங்க தான் போகிறேன்.
காய் புக்கி ஏ புக்கி.
அக்கா படிக்க போறோம்.
வீட்டுல ஒண்ணு.